வணக்கம் மக்களே, welcome back to our channel. இன்றைக்கி எங்கள் ஸ்டைலில் ஒரு மீன் குழம்பு எப்படி இருக்கணும்னு பார்க்கலாமா?
10 சின்ன வெங்காயம், 2 தக்காளி பழம், 3 கொத்து கருவேப்பிலை, அப்புறம் வெட்டி வச்ச 5 பல்லு பூண்டு, அப்புறம் ஒரு 3 கத்திரிக்காய், தேவையான அளவுக்கு வெண்டைக்காய் எடுத்துக்குவோம். நான் வந்து ஒரு 5 வெண்டைக்காய் எடுத்திருக்கேன். அப்புறம் குழம்பு மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு விழுது, அப்புறம் நம்மளுடைய ஹீரோ தேங்காய் பாறை மீன். இப்போ அடுப்பில் சட்டியை வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்குவோம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே கொஞ்சமாக கடுகு தாளிப்பு, அப்புறம் கொஞ்சமாக வெந்தயம் போட்டுக்கலாம். அப்படி போட்ட உடனே நம்ம வெட்டி வச்ச பூண்டு இறக்கிக்குவோம். அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் போட்டதுக்கப்புறம் நம்மளுடைய கருப்பிலையும் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயம் பூண்டெல்லாம் நல்லா வதங்கி வர அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் நம்ம தேவையான அளவு இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு 2.5 ஸ்பூன் போட்டிருக்கேன். ஏன்னா நம்மளுக்கு அந்த ஸ்பூனில் வந்து நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். ஒரு 2 ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு விழுது. அப்புறம் நம்ம வெட்டி வச்சுருந்தா தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். அப்புறம் நம்மளுடைய கத்திரிக்காய், நம்ம வெட்டி வச்சுருந்த அந்த 3 கத்திரிக்காயும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சேர்த்த காய்கறி எல்லாத்தையும் நம்ம நல்லா கிண்டி எடுத்துக்குவோம். அதுக்கப்புறம் அந்த காய்கறி வேகிறதுக்கு கொஞ்சமாக உப்பு. இப்போ வந்து நம்மளுடைய குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு 4 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள். இப்போ நம்மளுடைய மிளகாத்தூள் சேர்த்த உடனே தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த தண்ணி எதுக்குன்னா அந்த மசாலாவுடைய பச்சை வாடை போகிறதுக்கு தான் அந்த தண்ணி. அப்படி போட்டுட்டு நல்லா வதக்கி எடுக்கணும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், நம்மளுடைய மீன் குழம்பு வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்மளுக்கு எவ்வளோ திக்காக நம்மளுடைய மீன் குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றிக்கிட்டால் போதும்.
இப்போ வந்து நம்மளுடைய குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நம்மளுடைய புளியை வந்து நம்ம கரைச்சி எடுத்துக்கணும். ஒரு எலுமிச்சைப்பழம் சைஸ் புளி. இப்போ நம்மளுடைய குழம்பு வந்து நல்லா கொதிக்குது. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நம்ம இன்னொரு ரெசிபி பார்த்துட்டு வந்துடுவோம். இப்போ நம்மளுடைய மீன் குழம்புக்கு சைட் டிஷ் வந்து தேங்காய் பாறை மீன் ஃப்ரை தான் நம்ம செய்ய போகிறோம். இந்த மீன் ஃப்ரைக்கு மசாலா வந்து ஒரு ஹாஃப் டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள், அப்புறம் ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள். இவ்வளோ தான் அதோடைய மசாலா. அப்புறம் தேவையான அளவு உப்பு அதெல்லாம் போட்டு ஒரு மணி நேரம் ஊற வச்சுட்டு இப்படி எண்ணெய் ஊற்றி நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். நல்லா ரெண்டு பக்கமும் வெந்து வர அளவுக்கு நல்லா பொரித்து எடுத்துக்கணும். அப்போ தான் நம்மளுடைய மீன் வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். மீன் குழம்போடு வச்சு சாப்பிட நல்லாயிருக்கும். இப்போ வந்து நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், நம்மளுடைய மீன் ஃப்ரை வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ கடைசியாக கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ நம்மளுடைய மீன் ஃப்ரை வந்து நல்லபடியாக ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ இன்னொரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்துக்கலாம். Quick and easy mean fry ready. இப்போ நம்ம திரும்பி நம்ம மீன் குழம்ப பார்க்கலாமா? நம்ம வெட்டி வச்சுருந்த அந்த வெண்டைக்காயை சேர்த்துக்கலாம். மீன் குழம்புல வெண்டைக்காய் போட்டால் அவ்வளோ ருசியாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். இப்போ நம்மளுடைய மீன் குழம்புக்கு தேவையான அளவு புளி சேர்த்துக்கலாம். இந்த புளி வந்து ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் புளி. இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நம்ம மீன் குழம்போடைய அந்த கலர் அண்ட் டெக்ஸ்சர் வந்து கரெக்டாக இருக்குது. இப்போ கிளைமேக்ஸாக வந்து நம்ம என்ன பண்ணணும், நம்மளுடைய தேங்காய் பாறை மீனை வந்து ஒன்று ஒன்றா இறக்கிக்கலாம். நம்மளுடைய மீன் குழம்புல இந்த மீனெல்லாம் சேர்த்து நல்லா வேக விடணும். நம்மளோட மீன் எல்லாத்தையும் நம்ம குழம்புல சேர்த்த உடனே நம்ம கிண்டிடக்கூடாது. அதுக்கப்புறம் நம்மளோட மீன் குழம்பு வந்து மீன் புட்டு மாதிரி ஆயிரும். அப்போ மெல்லமாக கிண்டிக்கலாம். இப்போ கடைசியாக ஒரு 2 கப் தேங்காய் பால் ஊற்றிக்குவோம். அந்த தேங்காய் பால் ஊற்றினா கறி வந்து நல்லா திக்காக இருக்கும். அதுக்கு தான் அந்த தேங்காய் பால். இப்போ நம்மளுடைய கறி வந்து நல்லபடியாக ரெடி ஆயிடுச்சு. ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணிட்டா நம்மளுடைய மீன் குழம்பு ரெடி. இப்போ உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.